ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ஆவணி மாதத்திற்கான துலாம் ராசி பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ கோச்சார கிரக அடிப்படையிலே பார்க்கும்போது ஆவணி மாதத்திலே உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இந்த பதினொன்னாம் இடம் சூரியன் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை நீண்ட காலமாக இருந்து வந்த வியாதிகள், உடல் தொந்தரவுகள், அதாவது பிணிகள் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு நீண்ட காலமாக, அது வந்து சரியாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, வியாதி கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்த இடம் தெரியாமல் அது வந்து சரியாகிவிடும். உடல் நலம் ஆரோக்கியப்படும், ஆரோக்கியத்திற்கு மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக ஒரு வேலையை அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு வேலையை முடிக்கணும், இல்லை ஒரு செயல் அல்லது ஒரு முயற்சி எடுத்துகிட்டே வரீங்க தொடர்ந்து, ஆனால் அது வந்து இது வரைக்கும் முடியாமல் தடையாகிக்கிட்டே இருந்த அந்த காரியமும் இப்போ உங்களுடைய சுய முயற்சியினால அது வந்து நல்லபடியாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லை, இதுவரை உங்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த எதிரி தொந்தரவு பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் அவங்க எதிரிகளும் உதிரியாகி இருந்த இடம் தெரியாமல் அவர்கள் மறைந்து விடுவார்கள். உங்களுக்கு இனிமேல் எதிரிகளால் எந்த ஒரு தொந்தரவும் இருப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாது. செய்தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த மூன்று விதத்திலே நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்களா அல்லது வியாபாரம் பண்ணுறீங்களா அல்லது ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போது அந்த மூன்று விதமான அமைப்புகளுமே நல்ல ஒரு கீர்த்தியும் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். இதுவரை நீங்கள் வந்து நிறைய கடன் பட்டிருக்கீங்க அல்லது வெளியிலே வந்து பணத்தை கொடுத்துருக்கீங்க கடனா அப்படின்னா அதில் வந்து வசூலாகாத பணமும் இந்த நேரத்திலே உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து வெளியிலே கேட்டால் கேட்ட கேட்ட உடனே எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் யார்கிட்டையாவது நீங்கள் வந்து பணம் கடனாகவோ கைமாத்தாகவோ கேட்குறீங்கன்னா அதுவும் கேட்டால் கேட்டவுடன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வாகன வசதி அதிகரிக்கும். அதாவது ஏற்கனவே பழைய வாகனங்களை மாற்றுவது, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய வாகனங்கள் இருக்க புதிதாக வாகனங்கள் வாங்குவது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுவரை உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள், நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு இருக்குது அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல அமைப்பையும் கொடுத்து குடும்பம் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய அமைப்பை தரும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே செவ்வாயும் குரு குருவும் இணைவு பெற்று, அதாவது ரிஷப ராசியிலே நிற்கிறார்கள். அந்த ரிஷபத்திலே நிற்கக்கூடிய எட்டாம் இடத்திலே நிற்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு இந்த வண்டி வாகனங்களில் செல்லும் போது ஏறும்போதும் இறங்கும் போதும் சிறு சிறு காயங்கள் கீழே விழுவதற்கான அமைப்பு, அதன் மூலம் சிராய்ப்புகள், இரத்த கசிவுகள் ஏற்படுவதற்கான அமைப்புகளை தரும். மேலும் இரும்பு ஆயுதங்களால் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவியிடையே கசப்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பிறருடைய அதிகாரத்தினால் அவருடைய சொல் கேட்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்திலே சொத்து பிரிவினை, பாக பிரிவினை இது மாதிரி உள்ள அமைப்புகளில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி எடுக்காதீங்க. இந்த பாக பிரிவினை செய்வது அதற்கான உகந்த காலகட்டம் கிடையாது. இந்த மாதத்திலே அது மாதிரியான ஏதாவது முயற்சி இருக்குது, இதில் நம்ம இந்த மாதத்தில் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகளை எடுக்காதீங்க. மற்றும் உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் பிரச்சனை, சுற்றத்தார்களுடைய மனக்காழ்ப்பு, இந்த வயிறெறியுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு உங்களை பார்த்து வயிறெறியக்கூடிய அமைப்பு, அவர்களுடைய கண் பார்வையினால் பாதிப்பு, இதெல்லாம் இந்த செவ்வாய் எட்டில் இருப்பதனால் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே புதன் நிற்கிறார். இந்த புதன் தரும் பலன்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து விதத்திலேயுமே லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தருவார். பலரது பாராட்டுகளை பெறக்கூடிய அமைப்பையும் தருவார். மற்றும் உங்கள் சுற்றத்தார் உறவினர்கள் எல்லாமே உங்களை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரும். இந்த மாடு வண்டி வாகனம் வைத்திருக்கிறவர்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் ஏற்படும். அந்த பிரயாணம் நல்ல சுகம் தரக்கூடிய பிரயாணமாகவும் இருக்கும். மேலும் மாடு வைத்து வளர்ப்பவர்கள், ஆடு மாடு கோழி இது மாதிரி வைத்து வளர்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரும். அதாவது பால் விருத்தி, பசு விருத்தி இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த புதன் தருவார். கல்வியிலே இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு கல்வியிலே நூற்றுக்கு நூறு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிதாக ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அதுக்காக பரீட்சை எழுதியிருக்கீங்க, அது மாதிரியான பரீட்சை எழுதிட்டு காத்திருப்பவர்கள், அதாவது ரிசல்ட்டை நோக்கி காத்திருக்கிறவங்களுக்கு எந்த விதமான துறையாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கல்வியிலும் இந்த மாதிரி தேர்விலும் நூறு சதவீதம் வெற்றியே கிடைக்கப்பெறும். ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறவங்க அந்த நிறுவனத்திற்கு கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். விவசாயம் செய்பவர்களுக்கு அந்த விவசாயத்திலே நல்ல ஒரு மகசூல் கிடைக்கப்பெறும். மனைவியுடன் மற்றற்ற மகிழ்ச்சியான உறவிலே இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே ரிஷபத்திலே குரு நிற்கிறார். அந்த குரு தரும் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு எட்டிலே நின்று பலன் தருவது வந்து ஒரு ஆட்சி உச்சமாக இருந்தால் நல்ல பலனாக கொடுப்பாரு. ஆனாலும் அந்த குரு வந்து ரிஷபத்திலே பகை ஸ்தானத்தில் நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த எதிரிகளால் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் தலை தூக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரயாணத்திலே சிறு சிறு பாதிப்புகள், விபத்துகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளை தரும். அது மட்டுமல்ல, நீங்கள் எடுத்த தொழிலிலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலும் பாதிப்பு தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. இந்த ஒரு புத்திரபாக்கியத்திற்கு, திருமணத்திற்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் தடையாயிட்டு இருந்தது. இந்த ஒரு வருட காலத்திற்கும் திருமண விஷயமாக எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. நீங்கள் முயற்சி எடுக்கலாம், ஆனால் அது முடிவாகாது. ஒன்பதில் வரும்பொழுது எட்டாம் இடத்திலிருந்து அடுத்த குரு பயிற்சி ஒன்பதாம் இடத்திற்கு போகும், துலாமிற்கு. அப்போது நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் திருமண காரியத்திற்காகவோ அல்லது புத்திரபாக்கியத்திற்காகவோ எடுத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும் கண்டிப்பாக. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் நிற்கிறார். இந்த பதினொன்னில் என்ற சுக்கிரன் தரும் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே யோக பலன்கள் தரப்போகிறார். இந்த சுக்கிரன் சுக்கிர யோகம், அவருக்கு என்ன சுக்கிரன் இந்த அமு சுக்கிரனுடைய அமைப்பு, அதனால் அவருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல யோகம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல் புதிய ஆடை ஆபரணங்கள், அதாவது புதுவிதமான பொருட்கள், நூதன பொருட்கள் இதெல்லாம் வாங்கி சேர்ப்பதற்கான அமைப்பு உண்டு. புதுவிதமான தொழில் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. பழைய வாகனங்களை மாற்றி புது வாகனங்கள் வாங்குவதற்கும் வாய்ப்பு உண்டு. இது கால்நடைகள் வைத்திருப்பவர்களும் அந்த கால்நடைகளை மாற்றி புதிதாக கால்நடைகள் வாங்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அரசு சம்பந்தமான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது தேர்வு எழுதி வெற்றி பெறுவதாக இருந்தாலும் சரி, மற்றபடி வேறு ஏதாவது டெண்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அல்லது அங்கிருந்து வரவேண்டிய பணம் தாமதமாகிக்கிட்டு இருந்தது, அந்த பண சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். இந்த பதினொன்றில் என்ற சுக்கிரன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, லட்சுமி கடாட்சம் கிடைக்கப்பெறும். அனைத்து விதத்திலும் நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பே இந்த சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்னில் நிற்பது.
உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்திலே சனி நிற்கிறார். இந்த கும்பத்தில் நின்ற சனி குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது குழந்தைகளுக்கு நோய் பிணியின் பாதிப்பு உங்களை அழ வைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கலகம் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒருத்தராகவும் உங்களை எப்போவுமே டென்ஷனில் வச்சிருக்கக்கூடிய அமைப்பிலையும் இருக்கும். அதே போல் சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் உங்களிடம் உங்களுக்கு கீழ் வேலையில் இருப்பவர்கள் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பதும், அவர் சொன்ன வேலை செய்யாமல் தாமதப்படுத்தவும், அதன் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத மனச்சோர்வு மனக்குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் அந்த ஐந்தில் நின்ற சனி தருவார். இது பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் கருவுற்ற பெண்களுக்கு கருச்சிதைவை ஏற்படுவதற்கான ஒரு தவறான பலனையும் இந்த ஐந்தில் நின்ற சனி தரும். மேலும் இந்த ஐந்தில் நின்ற சனி மனசை வந்து யோசிக்க விடாமல், மனதை செயல்பட விடாமல், புதுசாக எதுவும் யோசிக்க முடியாமல் மனம் அப்படியே ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். எதுவும் யோசிக்க முடியாது, எதை பற்றியும் சிந்தனை முடியாது, சிந்தனா சக்தி அற்று போகும். மனம் அப்படியே நிலைய ஒரே நிலையில் நின்று விடக்கூடிய மாதிரியான ஒரு உணர்வை உங்களுக்கு தரும். உங்கள் ராசியான துலாமிற்கு ஆறாம் இடத்திலே ராகு, பனிரெண்டாம் இடமான கன்னியிலே கேது. அதாவது ஆறாம் இடமான மீனத்திலே ராகுவும் பனிரெண்டாம் இடமான கன்னியிலே கேதுவும் நிற்கிறார். இந்த ஆறாம் இடத்தில் நின்ற ராகு உங்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி, வழக்கு விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, உங்களை தேடி வந்த பிரச்சனைகளும் அவங்கள அப்படியே தலைக்கு வந்தது தலைப்பாயாக போச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இதுவரை நம்ம பாதிப்பும் பார்த்தோம், சில கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பாதிப்பு பார்த்தோம். அந்த பாதிப்புகளையும் இந்த ஆறாம் இடத்து ராகு சரி பண்ணிவிடும். அதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கடன்காரன் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த பேர் மொத்தமாக மாறிடும். நீங்கள் வந்து இந்த கடன் எல்லாம் அடைச்சி உங்களுக்கு கையில் நிறைய பணம் சேமிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. புதுவித சொத்துக்கள் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, வீடு புது மனை அமைவது, புது வீடு கட்டுவது, இது மாதிரியான அனைத்து யோக பலன்களையும் இந்த ஆறில் நின்ற ராகு தரும். அரசு தரப்பிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், உதவிகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்திலே நிறைவேறும். உங்கள் உறவினர்கள் இதுவரைக்கும் பகையா விலகி இருந்தவர்கள், அதாவது உங்களோட நட்பு பாராட்டாமல் உங்ககிட்ட கோபப்பட்டு சண்டையிட்டு விலகி இருந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே விரும்பி வந்து ஒன்றிணைவார்கள். உங்களுக்கு கௌரவம் மதிப்பும் சமூகத்திலே உயரும். சுற்றத்தார் உற்றார் உறவினர்கள் மத்தியிலே நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி தரும். இந்த கேது பனிரெண்டிலே இருப்பதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையும் தருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. விரை விரய செலவு, விரயம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பையும் இந்த கேது பகவான் நிறுத்துவதற்கான அமைப்புகள் தான் உண்டு. உங்களுக்கு பனிரெண்டிலே கேது, ஆறிலே ராகு, ரெண்டும் சமசப்தமமாக பார்ப்பதனால் இந்த ஆறில் நின்று பலன் யோக பலன் தரக்கூடிய இந்த ராகுவின் பார்வை இருப்பதனால் அந்த கேதுவினுடைய கெடு பலன்கள் உங்களுக்கு எதுவுமே வருவதற்கு வாய்ப்பில்லை. யோக பலன்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த விரயமும் உங்களுக்கு சுப விரயமாக மாற்றி அமைக்கும். நன்றி. இதுவரை வந்த பதிவு. இதற்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதுவரை நான் சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொன்ன பலன்கள். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஜோதிடரை சந்தித்து உங்கள் ஜாதகத்தை வச்சு இன்றைய திசாபுத்தி என்ன நடக்கிறது, அதற்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்பு பலன்கள் இருக்கிறதுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பானது. ஓம் சிவாய நம.